அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு இனிங்க தீபாவளி வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்
diwali நல்வாழ்த்து.
தீபாவளி வாழ்த்துக்கள்
சொல்லி கோதுமை மாவட்டத்து முகம்புல்லா பூசி போட்டு நிக்கிறேன்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள் என்றும் வீட்டுக்கு வாராக்கள் கேட்டுக்கே வச்சு அனுப்புறேன். வீட்டுக்குள்ள கதையை கூட
diwali வாழ்த்துக்கள்.
அந்த
உடம்ப மறைக்கிறாங்க உடுப்பு இருந்தா காணும் ஐயா எங்களுக்கு.
ஆ
பாத்தியா?
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் பேசுறேன்.
ஆமாம்மா.
நான் கௌதம்.
நான்
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்துட்டு எங்களுடைய வீட்டை தான் வந்து நிக்கிறேன். இன்றைக்கு வந்துட்டு வளமையா நீங்கள் பாக்குறத விட வந்துட்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் புதுசா தெரியும் இன்றைக்கு. என்ன அதாவது வந்து வடிவா தெரியும், வடிவா வளமையா வந்து கொஞ்சம் ஊத்தி அனுப்பினோம் எல்லாரும்.
நான்
இன்றைக்கு கொஞ்சம் நீட்டா எல்லாம் குளிச்சு முழுகி போட்டு நிக்கணுமே.
உன்னை தானே சொல்றார்.
தெரியும்.
ஏன் அம்மா நான் சொல்ல மாட்டேன், நீ தான் அப்படி நிக்க, நீ தான் குளிக்கிறதே இல்லை உங்க வீட்டுலயே.
ம்
சரி, ஓகே. அப்ப இன்றைய தினம் வந்து எல்லாருமே வந்து நீட்டா நிக்கிறதுக்கான காரணம் வந்து இன்றைய தினம் வந்துட்டு தீபாவளி எல்லாருமே வந்து வளமையாவே நீட்டா தான் நிக்கிறோம் நாங்கள். அப்ப இன்றைக்கு வந்து புது உடுப்பு போட்டு நிக்கிறோம் என்ன, அதாவது இன்றைக்கு எடுத்த உடுப்பை வந்துட்டு போட்டு நிக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு ஏன்னு பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வந்து தீபாவளி எல்லாருமே இருந்தாங்க. வீடியோ போறாங்க வந்து அனைத்து உறவுகளுக்குமே வந்துட்டு இனிங்க தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி விடுங்க.
diwali நல்வாழ்த்து. அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி
வாழ்த்துக்கள்.
அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி வாழ்த்து.
நல்வாழ்த்துக்கள் சொல்லிட்டேன்.
சொல்லுங்க. திருப்பி
நான் சொல்லி
அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி
அம்மாளுக்கு.
உறவுகளுக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓகே, உண்மைக்கு வந்து எங்களை நேசிச்சு பாக்குற
அதை உடைச்சு பாருங்க, கவல் தாண்டே பள்ளி தூக்கினாண்டு கையை தூக்கி தூக்கி காட்டான். ஏண்டா இதுல கிடக்கா
ஆஹ் ரைட் ரைட் ஓகே. அப்ப இன்றைக்கு வந்து எங்களை நேசிச்சு பாக்குற உறவுகள்ல இருந்து நேசிக்காம பாக்குற உறவுகள்ல இருந்து எல்லா உறவுகளுக்குமே வந்து தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து இந்த வருஷம் போல எப்பவுமே வந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அப்ப நாங்கள் வந்து இதுல இந்த காய்ச்சல் இருக்கோம். அம்மம்மா பாருங்க, கோதுமை மாவு வந்து பவுடர் முடிஞ்சுன்னு சொல்லி கோதுமை மாவு எடுத்து முகம்புல்லா பூசி போட்டு நிக்கிறேன். என்ன என்னண்ணே என்ன இந்த இந்த உடுப்பை பாருங்க, உண்மை எஞ்சி பாருங்க, என்ன வடிவம், சின்ன காய்ச்சட்டை, சின்ன சின்ன டிஷர்ட்டு. தம்பியை பாருங்க.
உன்ற காய்ச்சட்டிய தம்பி போட்டிருக்கான், தம்பியின் காய்ச்சட்டிய நீ போட்டிருக்க.
இல்லையம்மா, இந்த தான் அம்மா உடுப்பு எப்படி இருக்கம்மா?
ஆ
உங்க உடுப்பு அம்மா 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 எப்படி அம்மா உடுப்பு? அம்மா உடுப்பு அம்மா பெரிய வளர்த்தானே சட்டை.
இல்ல பெரிய சட்டையா எடுத்து போட்டு
ஓ வேணா பெரிய வளர்த்த சட்டையோட வடிவா கிடக்க. நான் பாருங்க, அங்க தூரத்துல இருந்து பார்க்க சின்ன பிள்ளைக்கு வந்துட்டு பட்டி ஸ்கவுட் போன போட்ட மாதிரி கிடக்கனே. உண்மையா அப்படித்தான் இருக்கனே அம்மா பார்க்க போனா. சரி, அப்ப இன்றைய தினம் வந்துட்டு எங்க வீட்டு சமையல், அதாவது வந்து மரக்கறி தானே நம்ம மரக்கறி மற்ற மீன் மச்சம் வந்து சமைச்சு, அதாவது வந்துட்டு ரஜ்ஜி வாங்குறாங்கன்றது தெரியாது.
மச்சம்.
இப்ப நாட்டு சூழ்நிலை வந்து ரஜ்ஜியில் வாங்கிடலாம் எல்லாமே.
பக்கத்துல
என்ன என்ன சொன்னா கஷ்டம், பஞ்சம் வந்துட்டு. அப்ப அதால வந்துட்டு மீன் காளாமல்ல போய் நம்ம மீன் எல்லாமே வந்து வாங்கின்னு வந்தவா. அப்ப மீன் வாங்கினதுல வந்து கனவாய் நமக்கு ரஜ்ஜி நான் வாங்க சொல்ல நான் சொன்ன ரஜ்ஜி வேண்டாமோ, நான் சாப்பிட வர்த்தங்கள் வந்தாலும் வந்து கனவை கணவாய் மற்ற வந்து மீன் எல்லாம் வந்து வேண்டி வச்சுக்க.
ம் வேண்டாம்.
அப்ப நாங்கள் வந்து இப்ப தீபாவளி சொன்னாலே காலமெல்லாம் முழுகி போட்டு கோயிலுக்கு வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து தான் சாப்பிடுறது என்ன. இப்ப இது வந்துட்டு சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை தானே, சாப்பிடலாம் தானே போயிட்டு வந்து.
ஓ
அப்ப நாங்கள் இப்ப சமைக்கிறாங்க முன்ன வந்து எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போக போறோம். அதை தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. எல்லாருமே சொன்னா அம்மா மேட போறீங்களே.
நம்ம
அம்மம்மா வந்து இங்க என்ன செய்ய போறான்னு சொன்னா அங்க இந்த படத்தை கும்பிட போறீங்க. கும்பிட்டு தான் திருநூறுலாம் பூசி வச்சுக்கிறாங்க. சரி, அந்த பவுடர் பூசி
இல்லை.
வரணும் வாங்க.
சரி வாங்க போவோம்.
அது இல்லடா.
ஆ சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்குன்னு சொன்னாக்காரன் பஸ் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வரும். அம்மா, இந்த தீபாவளி நாள்ல ஒரு நல்ல வார்த்தை அல்லது உறவுகளோட கதைங்க
நல்லா சந்தோஷம்
சொல்லுங்க, கதைங்க. சந்தோஷம். உங்க வீட்டை தீபாவளி கொண்டாட்டங்கள் எப்படி என்று.
சந்தோஷம்.
அப்படின்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
பிரேமா அம்மாக்கு சந்தோஷம்.
பிரேமா அம்மா பாருங்க எவ்வளவு இருக்க உடனே வந்து பிரேமா அம்மாக்கும்
அவாக்கு
அவதானேடா முன்னுக்கு எங்களை கண்டவா.
சந்தோஷமா
அவாக்கு வந்து கிறிஸ்மஸ் இல்லை.
ஆ அது நாங்கள் சொல்லிக்கிறாங்க எங்கடா இதை.
கிறிஸ்துமஸ் தானே. நான் தம்பி தள்ளி வா. அப்ப அம்மா பாருங்க எல்லாருமே இருக்கத்தக்கன பிரேமா அம்மாவை வந்துட்டு தீபாவளி வாழ்த்துக்கலாம்.
அவ இல்லைன்னு
ஆமா, எங்க எங்க இருந்தாலும் அவன் ஞாபகம் தான் முன்னுக்கு ஓடுவாரு.
அம்மாக்குமே வந்துட்டு தீபாவளி வாழ்த்துக்கள். ஓ உண்மைக்கு வந்து எக்கச்சக்கமான உறவுகள் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணிக்கணும். அந்த வகையில வந்துட்டு அனைத்து உறவுகளுக்குமே வந்து தீபாவளி வாழ்த்துக்கள். உண்மைக்கு நாங்கள் சொல்ல போனா ஓராக்கள் அவன் சொல்லி கொண்டு போகலாம். என்னம்மா நிறைய பேர் வந்துட்டு என்ன சம்பந்தாக்கா அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர்.
நிறைய பேர். அதான் நாங்கள் இப்ப பொதுவா சொல்லிக்கிறோம் எல்லாருக்கும் தீபாவளி வரலாம்.
இல்ல அம்மா பக்கம் ஒரு ஆளை சொல்லேக்கல.
அது நான் எந்த ஞாபகம்
அவ பாவம் குழந்தை தானே.
ஆஹ் உங்க ஆமா சொல்லிக்கிறேன்.
அவ.
ஏன்டா அஞ்சு வாங்க எங்க பிரேமா அம்மா தானே வாவ.
ஆ ம் ஆமா
சரியே சின்ன அம்மா. ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலே போகலாம். கோயிலே போய் அப்படி வந்து எங்க சொந்தங்கள் யாராச்சும் வந்துச்சுன்னு சொன்னா அவருக்குமே ஒரு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு அப்படி வந்து போகலாம். கவர்மெண்ட் தேவாரம் எந்த மாதிரி போறியே?
வேண்டாம்.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போகிற பார்க்கலாம். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வருஷம் வந்து எங்களுக்குமே நல்ல ஒரு சப்ஸ்கிரைப் வரணும்னு சொல்லி நீங்களுமே பண்ணிக்கொள்ளுங்க. மற்ற எந்த நோய் நொடி இல்லாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகலாம். பார்த்தா தெரியும். இப்போ நானும் தம்பியும் வந்து டான்ஸ் ஒன்று ஆட போறோம். நீங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஏன் இப்போ போறீங்க? ஆஹ் அப்ப பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே தம்பியின் உடுப்பு வந்துட்டு எப்படி மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. வேற எந்த உடுப்பு வந்துட்டு எப்படி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன தம்பி, அப்ப இன்றைக்கு தீ தீபாவளிக்கு என்ன மாதிரி பட்டாசு கொளுத்துறமே ஒண்ணுமே இல்லையே.
பட்டாசு எல்லாம் நான் சின்ன பிள்ளைகளே. சரி, நான் இதால பழுத்துட்டு நான்
அப்ப வளர்ந்துட்டியே நீ? வளர்ந்துட்டான் இஞ்சிட்டு அப்ப வளர்ந்துட்டான்டா, தோளுக்கு மேல வளர்ந்துட்டான்டா. சரி, ஒரு சின்ன பாட்டு போட தம்பி நம்ம சுத்தி ஆட போறான்.
நீ சும்மா
ஓ நீ ஆடு பாப்போம். நீ ஆடுற பார்த்து நான் ஆடுவோம். சரிக்கும் பாருங்க, ஒரு பாட்டு போட சொன்னோன்னே போட விடு. சுத்தி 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 கேத்தன் தானே. சரி காணுமா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ வந்துட்டு அம்மா இன்றோலாம் எடுத்து போட்டு கடைக்கு ஒருக்கா போயிட்டு வந்தாரு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு நான் உங்க சந்தைக்கு போய் மரக்கறி எல்லாம் பண்ணி கொண்டு வந்தேன்.
இனிமே மரக்கறி தானே நம்ம.
ஓ அப்ப வண்டி கொண்டு வச்சு கிடக்குது பைத்தங்க கொஞ்ச நாள் காணும் இல்லை.
ஆ ம் ஓ பூசணிக்க.
இந்த வேற பூசணிக்க பிடிச்ச கறி எல்லாமே என்ன
ம்
மற்றது இது பாத்தீங்கன்னா
ஈர பிளாக்கு. ம்
பாதி பாதியா எடுக்கலாம்.
ம் வாழைக்காய்
இது பாத்தீங்கன்னா வாழைக்காய் பொரியலுக்கு கத்தரிக்காய் போட்டு சமைக்கிறதுன்னு எல்லாம்.
பொரியலுக்கு என்ன? இங்கே பார்த்து கதைக்கணும் அம்மா. ஓ
இது பாத்தீங்கன்னு சொன்னா தக்காளி பழம்.
ம்
இன்றைக்கு இந்த பக்கத்துக்கு எல்லாம் மிளகறியும் வச்சுக்கிடாது வைக்க போறோம்.
மேலுக்கு பைக்கலாம் தானே கத்தரிக்காய்.
இப்ப தக்காளி பழம் எல்லாம் வச்சாச்சு. இது பார்த்தீங்கள் சொன்னால் அம்மாக்கு பெசன் புரோட்டில இது காசுக்கு வாங்க இல்லை.
ம் தந்து விட்டது ஒரு அளவு.
ஓ இதான் என்ன ஐடியான்னு சொன்னா ஆவாரம் பூல.
ம் இங்கே வியாபாரம் போயிலாண்டே நான் கொண்டு வந்தேன்.
இங்க ஓ இதெல்லாம் சேர்ந்து வறுக்கிறதா.
ம்
மற்றது இது பார்த்தீங்கன்னு சொன்னா கொவ்வாமிட இதெல்லாம் வறக்கி கொலஸ்ட்ரால்களுக்கு நல்லதுன்னு சொல்லி தந்துடுறாங்க.
ம் ம்
அப்ப இனிமே பார்த்தீங்கன்னு சொன்னா கத்தரிக்காய் இது வட்டி போட்டு வச்சது மேலால தந்து விட்டது.
ம் ம்
ஓ கத்தரிக்காய நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடக்கு.
ம்
ஈரம் இல்லாம அடுக்கி விட்டா தான் பழுதாகாம இருக்கும்.
ம் கால் முறிஞ்சிட்டு ஐயா என்ன இந்த வீட்டை வைக்கிற ஐயா.
எங்க கத்த இது ஓ அங்க விழுந்தா அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாங்க கத்தரிக்காய் அடுக்கி விடுவோம்.
ம்
எனக்கு இப்படி வேண்டி எனக்கு வேண்டி வைக்காம நடுவே கடைக்கு போறோம்னு சொன்னா கரைச்சல்.
அதோட நிறைய முடியும் இல்லை என்ன?
ஓ இப்போ ஒரே நாளையில போய் சமைக்க கணக்கு காசு வந்துடும்.
ம்
இதான்னு சொன்னா வேண்டி வச்சா அந்த மாதிரி இருக்கு.
ம் ம்
கடையில் அடிக்கிற மாதிரி அடிக்க விடணும்.
ஓ யாரும் வந்து எடுத்துன்னு போயிருமே.
யாரும் எடுத்துட்டு போகணும் எங்கட விட்டுட்டாங்க.
ஒருத்தர் மடுக்க மாட்டேன்னா கையில நான் ஒட்டி கொண்டு போவேன்.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா
ம் வெங்காயங்கள்.
பச்சை மிளகாய்.
ம் பச்சை மிளகாய் வெங்காயம் அப்படி ரெண்டே போடுங்க. உண்டா ரெண்டு சின்ன பம்பா வெங்காயம் என்ன?
ஐயோ கூட டான்ஸ் ஆடுது.
சரி.
இது வெங்காயம் இதெல்லாம் நாளைக்கு நாளண்டைக்குரியது.
ம் ஓ மேடம் என்ன கந்த சட்டி தானே உதவும் மேனம்மா.
ஓ பின்ன நடுவ டவுனுக்கு போயிடாது, மற்றது கடையிலையும் போய் நடுக வேண்ட வேண்ட அது இது இதுக்காண்டி நாங்கள் அளவா வாங்கி வச்சோம்னு சொல்லி சொன்னா நாங்கள் எடுப்போம்.
ம் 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 சரி ஓகேண்ணே. இப்போ இருங்கோ, நானும் வெளியே போயிட்டு வரேன் வரேன்.
ம்
ம் இருக்காரும்பா. இங்கே பாருங்க, வடிவா வந்து அம்மா ஒண்டா வந்து அடக்கி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, ஒரு அளவில் இருக்கு. நாங்கள் சமைக்க பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி வந்து நாங்கள் இப்போ முதலாவது வந்துட்டு எங்களை பெரிய மாவட்டம் வந்து வந்துட்டு தான் வந்து கோயிலுக்கு போகணும் இருந்துச்சு. பெரியம்மாக்களுமே இப்போ கோயிலுக்கு வாராக்கன்றதா இப்போ எங்க காயந்தனா போட்டு
ம் கைந்தன் டவுனுக்கு போட்டாலும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஆ காயந்தனா வந்து டவுனுக்கு போயிட்டா இப்போ இன்னும் வரையில இப்போ அடுத்த டைமா தான் நீங்க போக போறீங்க கோயிலுக்கு.
உண்டால
அப்போ நாங்கள் ஒவ்வொரு கட்டமாக தான் வந்து போக போறோம். எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். என்ன கைதாங்க தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
நல்லா கிடக்கு அம்மா உடுப்பு பெரியம்மா
ஓ
ஓ தரம்.
நல்லா கிடக்கு.
இடம்
இது சும்மா வீட்டுக்கு போறாங்க தான் இப்போ தீபாவளிக்கு தான் எடுக்கு. ஆ சரி.
இரவுக்கு இரவுக்கு அப்போ வேற
இப்போ பெரியம்மா உடுப்பு வந்து எப்படி மறக்காம ஃபோன் பண்ணும்போது இது வந்து பெரியப்பா பெரியம்மா கொடுத்த கொஞ்சம் தூரத்தில் பார்த்தா தெரியும் புல் உடுப்பு. பெரியம்மா வந்துட்டு புதுசாக ஃபோன் பண்ணி பின் லேபிள் கூட உடைக்கல. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
காட்டணும் எல்லாருக்கும்
சரி, இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ காய்ந்த நாட்களுமே வந்து வீடியோ போடணும். அதே மாதிரி தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கோம். இப்போ காய்ந்த நான் வந்தோடனே பெரியம்மா வந்துட்டு கோயில் அடிக்க வருவா. சந்திப்போம் என்னங்கோ.
கோயிலில்
சரி ஓகே தம்பி வா போவோம். ஓகே நாங்கள் இப்போ வந்து கோயிலுக்கு போவோம் வாங்கோ. இப்போ நாங்கள் வந்து எங்கள் இந்த வைத கோயிலுக்கு வந்து ஃபஸ்ட்டு போயிட்டாங்க. நாங்கள் அத்தையாக்களை விட்டு அப்படி அதில் போயிட்டு அப்படியே கண்ணகி அம்மன் கோயிலுக்குமே வந்து போனோம். உண்மைக்குமே நாங்கள் வந்துட்டு தீபாவளியோ என்னவா இருந்தாலுமே வந்துட்டு நாங்கள் பெருசாண்டு வந்து வீட்டு ஆடம்பரமாக சமைச்சோம் அப்படி ஒன்றுமே செய்யறதில்லை.
என்ன செய்யாம
நார்மலாக வந்து காலம் எழும்பி மூழ்கி போட்டு கோயிலுக்கு போய் அதுக்கப்புறமா வந்துட்டு வீட்டை வந்து சும்மா சாப்பிட்டு தான் முடிக்கணும் நாங்கள்.
கல்லு தூக்கி போடுவோம்.
எவ்வளோ கோழி கண்டு பாருங்க.
இலவு ஒரு வடி பண்ணினாங்க இலாவு
சரி சரி, ஏன் போய் சொல்றீங்க?
ரெண்டு
ரெண்டு வடி வடிக்கிறாங்க.
ஏன் போய் சொல்றீங்க?
ஏன்டா வயசு நீ அங்கே எப்படி இருக்கும்?
சண்டாளா.
ஓ இங்கே மாங்காய் பேடு மரத்துல எங்கிட்ட மரத்துல மாங்காய் பேடு
நான்
ஃபுல்.
எப்படி இதுல என்ன செஞ்சு உனக்கு ஒன்றும் தெரியாது.
கொலை பண்ண பார்த்தேன்.
நிலத்துல முத்துது.
நிலத்துல கீழே கிடந்து கொண்டு சாப்பிடலாமா? அமைக்கிட்ட எப்படி இருக்கேன்னு.
குஞ்சு தம்பி அந்த மாதிரி
ஓ ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு கோயிலுக்கு போனோம். இப்போ செந்து வாக்கில் வந்து பாட்டு போட்டு ஒன்னிக்கிறாங்களே நம்ம இங்கே வாங்க. இப்போ கற்பூரம் கிடக்கணே அம்மா, கொளுத்துறாக்கு இது இல்லையா எனக்கு நெருப்படி அதோட வந்து என்ன ரெண்டு கற்பூரம் பண்ணிக்கிறேன். ஒன்று கண்ணகியம்மனுக்கு, ஒன்று வந்து வைர கோயிலுக்கு.
தயிரை வச்சு
ம் கண்ணகி அம்மனுக்கு. அப்போ சமையல் முடிஞ்சது வீட்டு. இப்போ நாங்கள் போறதுக்கு அம்மா சம்பளம் சாப்பிட்றோம் கூடாது இல்லையே. ஓகே, நாங்கள் வந்துட்டு வீட்டை சாப்பிடணும் தானே. இப்போ என்ன முறை வந்துட்டு வீட்டை இருந்து கூப்பிட்டுருக்கேன் என்ன சாப்பிட வர சொல்லி.
யாரு
இங்கே ரெண்டு கற்பூரம் இந்த பிடிங்க, நான் நெருப்படி பண்ணிங்க தம்பி. அத்தை விடு பாட்டு நிப்பா வச்சுருக்க நெருப்படி சொன்னா இங்கே பாருங்க, அங்கே சசின் குட்டி வந்து நிற்கிறார். சசின் எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்து சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
அனைத்து உறவுகளுக்கும்
அனைவருக்கும்
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ அனைத்து உறவுகளுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். சசி ஒரு சின்ன ஒரு பாட்டு பாடி காட்டுங்க தீபாவளி வாழ்த்து சொல்லிட்டு சொல்லுங்க தீபாவளி வாழ்த்துக்களை.
ஐயோ ப்ளீஸ்
அனைத்துகளுக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ பாட்டு உண்டு பாடுங்க, சின்ன பாட்டு உண்டு, சின்ன பாடு பாருங்க.
அடி அடிச்சு காட்டு.
அச்சா ஆ சின்ன அடி அடி பக்கம் அடி நாடி அடி பக்கம் இருக்கா அடி சச்சியா பாடு பார்க்கணும்.
அடி
சரி இப்போ சசியா அந்த பாட்டை பாருங்க எல்லாருமே. அங்க பாருங்க சசியா, பாட்டு பாடுங்க, பாட்டு பாடுங்க, பாடுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் வந்துட்டு அத்தை விட்டு நாங்கள் சசியா பாடு பாட சொல்லி சசியா வந்து பாட்டு பாட மாட்டாலும் தெரியும்.
பாட்டு உங்களை அம்மா சொல்றா.
அப்ப அத்தை தீபாவளி வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
என்றும் சி என்று போல என்றும் சந்தோஷம்.
என்றென்றும் சந்தோஷமாக நீங்கள் வாழுங்க.
நாங்களும் வாழ்றோம், நீங்களும் வாழுங்க.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
இந்த பிள்ளை தெரியுமே,
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்து உங்களுக்கு தர்றவ.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அந்த ஐயா வாங்க, ஐயா வாங்க,
எல்லாம் பண்றார்.
ஐயா தீபாவளி வாழ்த்துக்கள்.
சேம் டு என்று பாருங்க, எல்லாம் தெரியும்.
தலையா காலையில பேர் என்று போல் என்று போல் வடிவா தாவன் ஐயா.
என்றும் நல்ல மாதிரி சந்தோஷமா இருக்கணும்
ஐயா சந்தோஷமா இருக்க வேண்டும்.
ரெண்டு போல் ரெண்டு சந்தோஷமா நீங்க இருக்கணும்.
என்று நான் வாழ்த்துகிறேன் உங்களை.
இப்பயாச்சும் நர்சரிக்கு போவேக்க சத்தி எடுக்காம போகணும்.
என்ன எடுக்காம போகணும்?
சத்தி எடுக்காம போகணும்.
சத்தி எடுக்காம போகணும்.
சத்தியா இருக்கா
ஆனா அத்தை இன்றைக்கு ஒரு வடிவா இருக்கு.
அந்த உடுப்பு அப்படி, உடுப்பு அப்படி என்ன
இன்றைக்கு ஒரு வித்தியாசமா கிடக்கு. என்ன யார் பிசினஸ் எடுத்து வந்தா அத்தை என்ன மாதிரி உங்கள்கிட்ட முயற்சியில் எடுத்தோம்
பிசன் எடுத்து வந்தபடியா என்ன வெள்ளனை இப்படி சமாளிச்சு கொண்டிருக்காங்க. இப்படி சட்டி எடுத்து வந்துட்டு
ஏ நல்ல வடிவா தானே இருக்கு.
இங்க அம்மம்மா தூக்கி வச்சிருக்கோம், இந்தாங்க.
ஆளை தெரியவே இல்லை. இல்ல
அதான் தூக்கி வச்சுக்கிட்டான் என்ன அண்ணா.
ஆ சரி.
அப்ப என்ன தீபாவளி கொண்டாட்டங்கள் என்ன மாதிரி?
தீபாவளி கொண்டாட்டங்கள் வந்து பெருமளவு கொண்டுமே இல்லை.
ம்
வீட்டுக்கு எங்களை தேடி வர்ற ஆட்களுக்கு எல்லாருக்குமே வந்து இடியப்பமும் சொதியும் வச்சிருக்கிறோம்.
கேட்டுக்க வச்சு அங்க கதைச்சு அனுப்புவோம்.
இல்ல இப்ப உங்களோட பண்பாடு வந்து வீட்டுக்கு வராக்கள் கேட்டுக்கே வச்சு அனுப்புறேன், வீட்டுக்குள்ள கதையை கொடுக்கணும்.
ஆஹ் நான் நிஜம் வெளியில வச்சு கதைச்சு அனுப்புவோம்.
இல்ல என்னத்துக்காண்டி நீங்கள் அப்படி சொல்றீங்க? உண்மையில
இல்ல கதை சாத்தி அஞ்சு
இல்ல அப்படித்தானே இப்ப எங்களை கிடக்கு. நாங்க வந்த நாங்கள் வந்ததை நீங்க வெளியில விட்டுட்டு
இல்ல இல்ல
உண்மையா நாங்க உள்ள போய் கதைப்பம் பண்ணி பார்க்க வழியா வச்சு முடிச்சு விடுவோம்.
சொல்றீங்க, கதவை சாத்துங்க.
வாங்குவோம்.
அப்படி இல்ல, நீங்க கோயிலுக்கு வந்தாலும் நாங்கள் கூப்பிட்டேன்.
இல்ல
அப்ப நான் நேற்றே வந்து சொல்லியிருப்பேன், ஒவ்வொரு உறவா வந்து எங்க அம்புராக்களை வந்து ஒவ்வொரு வாழ்த்துக்கள் சொல்லி நாங்க வீடியோ ஒன்று பதிவு செய்வோம். அதே மாதிரி வந்து அத்தியாக்களுமே வந்துட்டு இன்றைக்கு அம்புட்டு அதால வந்துட்டு அத்தியாக்களை ஒரு வாழ்த்து சொல்லி போட்டு அப்படி நாங்க கோயிலுக்கும் போயிட்டு வருவோம்னா நான் யோசிச்சது தெரியும்.
அப்ப என்ன முடிஞ்சா போயிடுடா கோயில் பக்கம்.
இப்பதான் ஒன்பது மணி.
போறோம் போறோம் இங்க போறோம்.
ஆ ஒன்பது மணி நீங்கள் மாறி சொல்றீங்க.
ஆகட்டும் சரியா போமேன். நான் யோசிச்சேன் கொஞ்சம் யோசனை கொஞ்சம் கூடி போச்சு.
ஆ சரி.
இன்றைக்கு புள்ளா சொன்ன நம்ப மாட்டேன்றாப்பா.
கருப்பட்டி
எத்தனை உடுப்பு கடை ஏறுறீங்கன்னு தெரியுமா?
மற்ற வந்துட்டு இந்த வெடிகள் வீடியோ எடுக்கிற நீங்கள் வெடிகளை கொடுத்து வீடியோ எடுக்காங்க, பக்கம் ஸ்ட்ரைக்கால கொடுக்குறாங்க. கொடுத்தா சேனல் வந்து ரெண்டு நாளா போயிடும்.
அப்படியே ஆத்து நான் எல்லாம் வேண்டிட்டேன் கண்ட பாட்டுக்கெல்லாம்.
அப்ப இவருக்கு சீர்மானங்கள் எல்லாம்
அப்படிங்க
எனக்கு தெரியாது அதை பத்தி.
அத வீடியோ எடுக்காம
நான் நிக்கிறேன் தானே, தாங்க
நீ நின்பாடாப்பா ஸ்டேட் கொடுத்தா எல்லாம் படம் முடிஞ்சு.
சீர்வானம் பெற்று.
படிக்க தாங்க, நான் வீடியோ எடுக்க வேணாம். என்னடா
காசு வேணும் தெரியும் காசு
சரியா நாங்கள் கனகை காய்ச்சி கொள்ளாம நாங்கள் கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டை வந்து சாப்பிட்டு வந்து ஒரு வீடியோ தான் வந்து நாங்கள் பதிவு செய்ய போறோம்.
பொருள். ம்
அப்ப இன்றைக்கு வந்து பார்த்துருப்பீங்க உறவு ஒளிஞ்சு அண்ணா வந்துட்டு புதுசாக டிஷர்ட் எடுத்திருக்கார், மற்ற வந்து சின்ன ஒரு ஜம்பர் எடுத்திருக்கார்.
இது ஜம்புறம் உங்களுக்கு
என்னடா என்னடா கருத்தா
அப்ப என்ன இது?
சோட்.
ஒரு மனுஷனோட உடுப்பு கூட போட வழி இல்லையா?
ஆ ஷோர்ட்ஸ் என்ன இங்க சசியா பாருங்க, சின்ன ஜீன்ஸும் எடுத்து சஸ்வின்.
அப்ப எல்லாத்தையும் காட்டி கொண்டு இருக்கிறாங்க.
ஆமா சஸ்வின் தான் பாட்டி வேணும். இங்க பாருங்க மோத்த
மற்றது வந்து பாப்பீங்க பெருமளவுக்கும் கொண்டாடியது தான் நீங்களும் வேணாம்.
என்ன சொல்ற, வளமையா வந்து நாங்கள் தீபாவளியோ தைப்பொங்கல் என்ன இருந்தாலும் வீட்டுல வந்து இன்றோ துறாக்கி போட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு போய் சாப்பிட்டு தான் வந்து வீடியோ முடிக்கிறாங்க. மற்றபடி ஆடம்பரமா ஒன்றுமே செய்கிறேன் இல்லை.
பொங்கல் மட்டும்தான் கோலங்கள் போடுறோம் நான்.
அப்ப நீங்கள் இந்த முறை நீங்கள் ஆ இந்த முறை நீங்கள் அப்ப உடுப்பு எடுக்கல போடக என்னது காண்டு பழம் உடுப்பு நினைக்கிறீங்க
எடுக்கல எடுக்கல இதான் உடுப்பு பழச என்ன கஷ்டங்கள்லான்னு
என்ன அப்படி கஷ்டமா போட்டுருக்கேன்.
எடுக்கல தெரியுது. இல்லை புது உடுப்பு செட் ஆகுது.
புதுசு ஆத்து நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா, நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
பேமெண்ட்ல கொடுத்துருக்காங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா. சத்தியமா முன்னூத்தி ஐம்பது ரூபா கிராம சுத்தி கட்டிக்கிறாங்க.
தைப்பொங்கலுக்கு மட்டும்தான் பெசலாக கோலங்கள் போட்டு செய்கிறேன்.
சரி, முன்னூற்றி ஐம்பது ரூபா இருக்கட்டும், இருநூற்றி ஐம்பது ரூபா இருக்கட்டும், அன்று தானே காசு.
உடம்ப மறைக்கிறாங்க உடுப்பு இருந்தா காணும் ஐயா எங்களுக்கு.
ஆஹ்
பாத்தியா?
அம்மா டேய் இந்த இந்த சரத்தை எடுத்து கொண்டு இந்த சரத்தை எடுத்து கொண்டு வர்ற உடு உடுப்பம் உடும்ப என்ன மேல மறைக்கிற
கைதா கைதா ஐயா இல்ல சரம் அம்பளை இல்லையா அப்பன் சம சரம் அம்பளையில இப்ப இதை தூக்கி வந்து நான் முன்னூற்றம்பது ரூபா நானூற்றம்பது ரூபா அங்க வசதி கேட்டமே போறோம். என்னத்து மாமா அங்க மாமா கோயிலுக்கு போட்டாரு.
அதானே அதான் மாமா. இல்ல இல்ல வெளியில.
ஆ மாமா மாமா சரி ஓகே, நாங்கள் இப்ப கோயிலுக்கு போவோம் வாங்க. சரி கோயிலுக்கு போட்டோம். என்ன சந்தோஷம் என்ன பாய் சமைச்சா நீங்களே?
சரி, சந்தோஷம் சந்தோஷம், பாய். ஓ
ஆ சரி நாளைக்கு வரேன் சாப்பிடு ஐயா. வரேன் ஐயா போட்டு
கவனம் கவனம் கவனமா போ, கவனமா போயிட்டு வா போ. முள்ளு பட்டதுக்காக போறோம்.
சார் ஒரு காசு கைக்கு ஒரு அஞ்சு ரூபா காசு வச்சிருங்க.
கவனமா போவா, கவனமா போ, கவனமா போ, கவனமா போ, போ கவனமா போங்க, கவனமா.
செருப்பெல்லாம் விழுந்துறாங்களா? பாய் ஐயா பாய்.
நாயல் நாயல் கடிக்கும் கவனம்.
கோயிலுக்கு போட்டோம் வாங்க அம்மா கற்பூரம் வாங்க. ஓகே இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ உண்மையாக நல்ல ஒரு சந்தோஷம் என்னன்னு சொன்னாங்க, உறவோட சந்திச்சு கதை கேட்கறது பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குமே என்ன. அப்போ நாங்கள் இப்போ கும்பிடுவோம் கோயிலுக்கு. என்ன தற்பொழுது கொளுத்துக்கோங்க. எங்க நெருப்பட்டி?
ரூபட்டி
நெருப்பட்டி ஆ நான் கொளுத்து கொளுத்துங்க கொளுத்து கொளுத்து உங்ககிட்ட வாங்க. கொஞ்சம் பின்னால்
கொழுப்பு
வைங்க. அம்மா கொளுத்துவாங்க. கொத்தாது நெருக்கி கொண்டா வைக்கிறேன் பாத்து. அம்மா உறவாளை கும்பிடுங்க. வந்து
எல்லோரும் ஆசீர்வதிக்கணும்.
கும்பிடுங்க. வேறாங்க வைரவர் கோயில் என்ன அவன் கும்பிட்றான். இந்த வருஷம் நான் நல்லா ஒழுங்கா படிக்கணும்னு சொல்லி அவன் கும்பிட்றானே. எனக்கு திருநூறு வைங்கம்மா.
இல்ல இருக்கு.
கும்பிடுங்க உறவுகளை நீங்களும்.
ம் இல்ல இருக்கு.
சரி ஓகே. இப்போ நாங்கள் கண்ணாக்கி அம்மன் கோயிலுக்கு போவோம். என்ன
பூசிக்கோ.
அம்மா வாங்க. நடந்தானே போவோம். என்ன
நான் குறந்து ஆ
ஆ வாங்க.
இல்ல இல்ல நடந்து போகணும்,
ஆனால் பச்சை பசுலேருந்து வேறு லெவலில் கிடக்கு நம்ம இடங்கள்.
நடந்து போகணும், நடந்து போகணும்.
என்னம்மா
நாம
பச்சை பசுலேருந்து வேறு லெவலில் கிடக்கு என்னம்மா?
டிப்பர் டிப்பருக்கு டிப்பருக்கு சொன்னான் பாரு.
நில்லுங்க வாரம் போயிட்டு. என்னடா ஏன் அம்மா என்னம்மா நடந்த தலைக்கு திடீர்னு வழி இல்லாம கிடக்கு.
ஏ
கொந்தாங்க வாங்க.
ம்
கொம்பா.
ஓத்தாங்க.
ஓ ஆ எங்க
நாங்கள் கும்பிட்டு காலம் கோயிலுக்கு என்ன
அம்மா அம்மா நீங்க அம்மா கோயில தானே பார்த்தேன்.
போறேன் போவேன்.
அம்மா இப்போ தானுங்க போறாங்க. கொஞ்சம் பேரும்
ஆனா கண்ணு மங்கள் கொஞ்சம் மருந்து எல்லாம் போறேன்.
கொடி இருந்ததுக்கோ ஏன் இவ்வளோ நாளாக போயில?
இங்கே தான் அழைக்கிறா.
இல்ல பாத்துங்க, போய் சொல்லிவிட்டுங்க. சொல்லி ஒரு அண்ணா கார் வீடியோ எடுக்க போவோம்.
அது அன்றைக்கு போய்
அப்படியே போயினாங்க இல்ல, அப்படியே அங்க போய் கும்பிட்டுட்டு வந்தவா.
ஆ
அன்றைக்கு நான் அதில் போன இடத்து அன்றைக்கு நான் கோயிலுக்கு கண்டு போறேன்.
போய் சொல்ல வாண்டிட்டு நாள்
பார்த்தீங்களா அம்மா நீங்கள் போய் சொல்லிட்டு ஆ அம்மா என்ன சொல்றாங்கன்னா கொஞ்சம் கும்பிட்றாங்கன்னு சொல்லி போயில கொடி ஏறினது.
அது
கும்பிட்டு வாண்டே போய் என்ன கும்பிட
ஆனே அம்மா இப்போ நாங்கள் வந்துட்டு எங்க கண்ணகி அம்மன் கோயிலுக்கிட்ட வந்து வந்தாச்சுது.
மணி போச்சு.
அப்போ அம்மா இந்த இந்த முறை தீபாவளி போன முறையோட உங்களுக்கு எப்படி இருக்கு? போன முறை ஞாபகம் இருக்கும்.
சிறப்பா இருக்கு.
போன முறை ஞாபகமே இல்லை.
தீபாவளிக்கு என்ன நடந்தாலே தெரியாது.
இல்ல தீபாவளிக்கு பெருசா நடந்த சொல்லப்பா.
என்ன அங்கடா எடு எடு வீடியோ எடு வீடியோ பண்ண இஞ்சி வேறுங்க பெரியம்மாக்கள் இஞ்சி எங்கடா வரீங்க?
எங்க போறீங்க?
நான் கோயில் கும்பிட
நாங்க லட்சம் வர மாட்டீங்களேண்டா.
நான் முன்னொன்று அடக்க தான் வந்தாங்க.
இங்க இருக்க வேணாம் இருக்கு.
ஆ வாங்க எடுப்போம் வாங்க. ஏன் நாங்கள் கோயிலுக்கிட்ட வர அம்மா பெரியம்மாக்களும் வந்தாச்சா? ஆமா கைந்தண்ணா வடிவும் இல்லையா?
வடிவும் இல்லை.
அம்மா சொல்ற வடிவு இல்லையா?
இந்த கேட்டோ சித்தி தான் தான் படிவு, சித்தி தான் தான் படிவு.
ஓ
ஏன் என்ன பண்ண போடுறா பிள்ளைங்க?
ஓ ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு கோயிலுக்கிட்ட கிட்ட வந்து வந்தாச்சு தானே. அதாவது கண்ணகி அம்மன் கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. இது பெரியம்மாக்களுமே வந்து பாருங்க, நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு நான் நினைச்சு கொண்டு வந்தேன், நாங்கள் போகிறதுக்குள்ள வந்து பெரியம்மாக்களும் வருவோம். அதே மாதிரி வந்து வந்தாச்சு என்னம்மா.
ஓ
தம்பி வா. ஓகே, நாங்கள் வந்துட்டு கோயிலடி கிட்ட வந்தாச்சு. நான் நினைச்சேன் கந்தனே போய் வர மாட்டுதுண்ட, டவுனு போனால் காணையிலேன்று. இங்கே பாருங்க, அங்கே இந்த கண்ணகி அம்மன் கோயிலே. என்னம்மா அம்மா அந்த பாட்டா இருக்கலுங்க, அம்மன் கோயில் எல்லாமே எங்கால என்ன வரியம்மா. அதில் கையை கழுவி போட்டு போவோமே.
என் கையை கழுவுற காலத்தை
கால் இல்லை, கால் கை கழுவணும் அம்மா. அந்த மாடு ஆனாம்மா கலைக்குதாம்மா நம்ம எல்லாரையும்.
அதே மாதிரி மாட்டை கண்டுட்டு கலைக்கிறது தான் நன்றா. இதுல என் கண்டுட்டு சொல்றேன். அப்ப எந்த மாடு தான் கலைச்சது?
எதுன்னு தெரியல, நான் கலைக்குது மாடு உண்டு. வந்தோன்னே பிடிக்கல, மோடி சைடு வரைட்டான். இங்கே நாங்கள் இது கோயில் அப்படியே நாங்கள் கால் கையை கழுவி போட்டு இங்கால நாங்கள் வந்து வருவோம். என்ன
அவசரப்படாத நிமிஷன். அந்த குரல்
குரல்
அதுக்கெல்லாம் கழுவு.
கூத்தாண்ட கூத்தாண்ட இந்த என்ன கூத்தாண்ட கையில் மாடு கலைக்குமா பூவாது ஒன்று போடுறோம்பா.
கிருஷ்ணா கோயிலுக்கு போவோம்.
அம்மா வாங்க, மாட்டு குட்டியெல்லாம் இல்லை என்னம்மா
கற்பூர பொம்மை ஒன்று.
எங்கட
படியா இருக்கடா சோப்பு கண்ணு.
ம்
இப்போ நாங்கள் கண்ணகி அம்மன் கோயிலுக்கு போவோம்.
கடவுளே,
பக்கம் பெரியம்மாக்கள் இப்போ தான் பிள்ளைகள் கும்பிட போய் நம்ம அதில் கொளுத்துவோம்மா ஏற்படுத்தானே. இங்கே வாடா, இது கிட்ட எல்லாம் இந்த இது போட்டது தம்பி.
நேற்று தான் போட்டேன்.
நெருப்பு இந்த இந்த கற்பூரத்தை கொளுத்தி விடுங்க. கொளுத்துடலாம். இதுல எங்க கற்பூரம் வச்சுக்கலாம். கொஞ்சம் வேறமோ
அது எங்களோட அருள்.
ரெண்டையும் கொளுத்தலாம் தானே? என்ன பிரச்சனை இல்லையோ?
சி ஒரு பிரச்சனையும் இல்லை.
பெரியம்மாக்கள் கும்பிடணும் இல்லை, நம்ம கற்பூரம் கொண்டு எப்படி அங்கே பின்னா
உண்டியலுக்கு காசு போட இல்லையே.
போடணும் போடுவோம் போடுவோம்.
ம் பார்த்தீங்கன்னா இது திருநூறு வைக்க என்னடா இது உண்டியல். இஞ்ச
காசு போடுவேன்.
இந்த உண்டியல் காசு வச்சு என்னடா செய்யற?
யாரும் ஏற்கனவே போட்டு கிடக்கடா, இடையில நிற்கிது தள்ளி விடாம. ஆமா, யாரும் கை வச்சு எடுக்க மாட்டீங்க போனேம்மா.
சரி கோயில் உண்டியல் எடுக்க மாட்டேன்.
ஒருத்தன் எடுக்காதுல்ல, அந்த தாக்கல் தான் கூடாது. சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு என்ன வீட்டை வந்து போகணும், அங்கால போயிட்டு பார்ப்போமே.
கடவுளோ
ஓ, இந்த வீடியோ சந்தோஷமா கிடக்கு என்ன கோயிலுக்கெல்லாம் வந்து நல்லா இருக்குல்ல சந்தனம். ஓகேங்க பாருங்க, நீங்களும் கும்பிடுங்க உறவுகளே. எங்க அந்த கோயில்
மாலை போட்டு கிடக்கு மூணு பேருக்கு.
மூணு பேரும் போட்டு கிடக்கு மாலை. ம்
நாங்க கோயிலுக்கு வந்தா இவையில சஞ்சி இவையில அனுமதி கேட்டு தானே உள்ளுக்க போறது.
ம்
அவன் முன் கோயிலை கும்பிடுறோம் நாங்க.
யார் சொன்ன உனக்கு?
நான் படிச்சேன் புத்தகத்துல. வர்ற கோயிலுக்கு போறோம் இல்ல, கோயிலுக்கு கோயிலுத்தையும் கும்பிட்டுட்டு போறோம்.
என்ன? ஓ ஆ
அவையோட அனுமதி கேட்டு அவையில
விட்ட வச்சிருக்க.
ஓகே போமே. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கோயிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்தாச்சு. சாப்பிட்டீங்களே?
ஓ
சாப்பிட்டீங்களே? ஓ ஆமாம், சாப்பாட்டை பார்ப்போம் நாங்கள் சமைச்ச சாப்பாடு.
ஓ இங்க பாருங்கோ, இதுதான் துள்ளு மண்டை மீன் குழம்பு,
ம் ஓ
துள்ளு மண்டை சாப்பிடணும் துள்ளு
கணவை மீன் பொரியல்,
கனவை மீன் பொரியல்.
பருப்பு கறி.
கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, தீயல்.
ம் ஓகே, இவ்வளோதான் வந்து எங்கள் வீட்டு சாப்பாடு. அம்மா அம்மா அதெல்லாம் சாப்பிட்டாச்சு.
நான் சாப்பிடுவேன் ஒரு நேரம்
ஆ கோயிலுக்கு போய் வந்தால் இரவு சாப்பிடுவோம் என்ன நாங்கள்? என்னம்மா நாங்கள்
ஓ
பட்டுவோம்.
கோயிலுக்கு போய் வந்தாலும் இரவு சாப்பிட பசிக்கவும் இல்லை எங்களுக்கு. அப்புறம் நாங்கள் வீடியோ முடிப்போமே அம்மா. கிட்ட வாங்கோ அம்மா, வாங்கோ அம்மா. வர மாட்டாடா, இங்கே வாங்கம்மா,
சரி
முடிச்சு விடுங்க.
சரி, எங்களோட சமையல் பார்த்துருக்கீங்க.
சரி, இன்னைக்கு தீபாவளியிலண்டு எங்கட வீடியோவில் என்னென்ன மாதிரி என்ன செய்த நாங்கள் என்று சொல்லி கோயிலுக்கு போனாங்கள், மற்ற மரக்கறிகள் தேவைன்னு சொல்லி வேண்டி வச்ச நாங்கள், மற்றது அம்மம்மாக்கு சமைச்ச நாங்கள், எல்லாத்தையும் பாருங்கோ பார்த்து எப்படி என்று சொல்லி எங்களோட உடுப்புகள் இன்னைக்கு தீபாவளி கொண்டாட்டம் எங்களை
ம் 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 ஆ ம்
அப்ப மறக்காம என்ன கொடுக்க சொல்லுவோம்.
அப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் இந்த என்ன ஆ
வீடியோ பெஸ்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஐலைக்கு பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா
நாங்க போடுற வீடியோ ஒன்று வரும், ஒவ்வொன்றும் வரும் உங்களுக்கு. இதோட எங்களோட வீடியோ வச்சுக்கிறோம். பாய்.